ஆம்ஸ்ட்ராங் வழக்கு தற்போது சென்னை அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த வழக்குல தற்போதைய அப்டேட் என்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம். மிகவும் கொடூரமாக ஜூலை 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். தமிழகத்திலேயே இந்த கொலை வழக்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கொலை வழக்கு தொடர்பா ரவுடிகள், அரசியல் கட்சி நிர்வாகிகள் என பலருமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலை வழக்குல தற்போது வரை 30 பேர் மீது குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி அந்த குற்றப்பத்திரிகையில ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல A1 குற்றவாளியாக பிரபல ரவுடி நாகேந்திரனும் A2 குற்றவாளியாக சம்போ செந்திலுமே இடம்பெற்றிருக்கிறார்கள். அந்த குற்றப்பத்திரிகையில என்ன தெரிவித்திருக்கிறது, இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, ஆம்ஸ்ட்ராங்கினுடைய வளர்ச்சியை தடுக்கவே 6 மாத காலமாக திட்டம் தீட்டி இந்த கொலை அரங்கேற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அஸ்வதாமன், sambo senthil, rowdy ஆற்காடு சுரேஷ் ஆகியோருடனான முன்விரோதங்களுமே ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. குறிப்பா 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை போலீசாரால் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு இந்த கொலை வழக்குல சிறையில் உள்ள 27 பேருக்கும் 5000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை கொடுக்க காவல்துறை நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மொத்தம் 5000 பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகையை சிறையில் உள்ள 27 பேருக்கும் நகலெடுத்து கொடுக்க கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய் செலவாகும். இதற்காக 1,40,000 காகிதங்கள் அச்சடிக்கப்படும் என போலீசார் தரப்புல வாதமுமே முன்வைக்கப்பட்டது. இதன் பிறகு கைதான 27 பேரை நீதிமன்ற காவலை நவம்பர் 14ஆம் தேதி வரை நீட்டித்து எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தற்போது இந்த வழக்கு எழும்பூர் 5வது நீதிபதி முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது புழல் சிறையிலிருந்து அழைத்து வரப்பட்ட 27 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்போது 27 பேரிடமும் 1,35,000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையின் நகல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து இந்த 27 பேரினுடைய நீதிமன்ற காவலுமே நவம்பர் 22ஆம் தேதி வரை தற்போது நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த வழக்குல குறுக்கு விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டு இருக்கிறார்கள். அதன் காரணமா இந்த வழக்கு விசாரணையை சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது.